Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காய் கோஸ்மல்லி செட்டிநாடு ஸ்டைலில் செய்யலாம். நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நான் ரெண்டாக வெட்டியிருக்கேன், கொஞ்சம் சின்ன சைஸ் கத்திரிக்காய். இதில் வந்து நான் குக்கர்லேயே வச்சுக்கிறேன். நான் பாத்திரத்துக்குள்ளே தான் வைப்பேன் எப்பயும். ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு மூணு தக்காளி இதிலே போட்டு வேக போட்டுக்கலாம். தக்காளி தனியாக வதக்கி கூட போடலாம். நான் இதிலே வேக போட்டுக்கிறேன். இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கோஸ் மல்லிக்கு நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம், சாரி தா பெருங்காயம் தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் ஒரு நூறு, கருவேப்பிலை. நான் கத்திரிக்காயை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். தக்காளியும் நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன். புளி வேணும்னா புளி ஊற்றிங்க. நான் புளி ஊற்றலை. க கத்திரிக்காய் கோஸ் மல்லிக்கு புளி எல்லோரும் ஊற்றுவாங்க. நான் வந்து புளி வேணான்னு நினைக்கிறேன். நீங்கள் புளி வேணால் ஊற்றிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ஒரு மூணு தக்காளியை வேக வச்சுருக்கேன் கத்திரிக்காய் கூட. அதை மசிச்சிருக்கேன். அதை போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காவும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கத்திரிக்காயில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வேக வச்சேன், இருந்தாலும் அது போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு அதை நான் போட்டுக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேரும்போது நல்லா ருசியாக இருக்கும். அது இட்லி தோசை இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் வேக வச்ச தண்ணி இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நம்மளோட கத்திரிக்காய் கோஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நேற்று அரைச்ச காட்டியானம் தினை அரிசி வச்சு தோசை சுட்டிருக்கேன். அதை வச்சு இப்போ நம்ம கோஸ் மல்லி சாப்பிட்டுக்கலாம். நான் முதல் டைம் தான் செய்கிறேன். ஏற்கனவே ஒரு தடவை வேறு மாதிரி செஞ்சுருந்தேன், உருளைக்கிழங்கு போடாமல் புளி ஊற்றி செஞ்சிருந்தேன். அது எனக்கு பிடிக்கல. இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து புளி ஊற்றாமல் இருந்தால் நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.